அனைத்து தமிழ்நாடு முன்னாள் படை வீரர் அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு முக்கிய அறிவிப்பு. கார்கில் போரில் யாரெல்லாம் பணியாற்றி இருக்காங்களோ, யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே அரசு ஒரு சிறப்பு பாராட்டு விழா நடக்க உள்ளது. அந்த பாராட்டு விழா எங்கே எப்போ நடக்கும் அப்படின்னு உள்ளது பின்னீடு அறிவிக்கப்படும். இப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட பேரு, ஃபோன் நம்பர் அண்ட் அட்ரஸ் இது வந்து எந்த பர்சனல் வாட்ஸ்அப்பில் அனுப்பணும். எந்த personal WhatsApp number triple nine four two three two four two eight. மீண்டும் ஒரு முறை சொல்றேன், இது ஒரு முக்கியமான அறிவிப்பு. நான் Tamil Nadu ex serviceman convention organisation president M Palaniyappan, Erode. Tamil Nadu அரசு கார்கில் போரில் பணியாற்றிய யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு சிறப்பு பாராட்டு விழா நடக்க உள்ளது. அதுக்கு உள்ள டீட்டெயில் கலெக்ட் பண்ணி அரசுக்கு சப்மிட் பண்ணணும். அதனால யாரெல்லாம் அந்த கார்கில் போரில் ப பணியாற்றிருக்காங்களோ அவங்களோட பேர், ஃபோன் நம்பர் எனது பர்சனல் வாட்ஸ்அப் நம்பரில் triple nine four two three two four two eight இதில் அனுப்புங்க. எப்போ நடக்கும், எந்த இடத்துல நடக்கும் அப்படின்னு உள்ளது விரைவில் அறிவிக்கப்படும். Thank you, thank you very much. Vande Mataram.